அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் லைவ் வீடியோ போனால் அந்த லைவ் வீடியோவில் ஒரு சிறு விடயத்தை கேள்விப்பட்டோன்னே உண்மையாக சொல்ல போனால் மனவருத்தமாக இருக்குது. அதாவது இதுவும் ஒரு இன சுத்திகரிப்பு தான். அதாவது நம்மளோட இனம் அழிகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். காரணம் என்னென்னா, பல கல்யாண ராமன்மாருக்கு இலங்கையில் திருமணமே நடக்கவில்லை, அதாவது கல்யாணமே நடக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுக்கு அதாவது சொல்வார்கள், ஆயிரம் பொய் சொல்லி ஒரு திருமணத்தை செய்து மையடா என்று. ஆனால் இவர்களுக்கு ஒரு மில்லியன் பொய் சொன்னால் கூட இவர்களுக்கு திருமணம் நடக்க முடியாது, நடக்காது, வாய்ப்பில்லை. ஏன்னா அங்கே உள்ள பெண்களும் சரி ஆண்களும் சரி கட்டினா நான் வெளிநாட்டெலாம் கட்டுவேன் என்று ஒற்றை காலில் நிற்கிறார்கள், மற்ற காலை தூக்கி கொண்டு. அப்படி கொத்த நிலையில இவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை கொடுப்போம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ. கெட்ட எண்ணம் எனக்கு ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக நீங்கள் எந்த நாட்டில் போயும் வாழலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த ஊர்லேயே நீங்கள் வாழலாம். ஆனால் இன்றைக்கு லைஃப்பில் வந்து பலர் இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு வலிக்கிறதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு தலையங்கத்தில் நான் லைஃப் செய்யக்கலாம் எனக்கு விளங்கிச்சுது. ஓ, இப்படி ஒரு காரணம் இருக்கோ என்று. அது நாங்களெல்லாம் ஒரு காலத்தில் வந்து தொண்ணூறாம் ஆண்டு இங்கால வந்தோடனே எங்களுக்கு அப்போ இளம் வயதில் இங்கே தமிழ் பெண்கள் இல்லை, அதாவது கல்யாணம் கட்டுறதுக்கோ இல்லாட்டி ஒன்றுக்குமே பெண்கள் இல்லை. ஸோ நாங்கள் அப்போ ஒரு காலத்தில் நான் கூட ஊரில் இருந்தால் நான் பெண் எடுத்தேன், இலங்கையிலேருந்து தான் பெண் எடுத்தேன். ஏன்னா இங்கே எங்களுக்கு தமிழ் பெண்கள் இல்லை. இப்போ இங்கே உள்ள தமிழ் பெண்களும் சரி தமிழ் ஆண்களும் சரி, இங்கே பிறந்தவர்கள், அதாவது எங்கண்ட குழந்தைகள் என்று வைப்போம், அவர்களுக்கு வந்து உங்கள் பெண் எடுக்கவோ இல்லை உங்கள் ஆண் எடுக்கவோ விருப்பம் இல்லை. காரணம் என்னென்னா மொழி தெரியாது இவர்களுக்கு. ஆங்கிலம் மட்டும் அல்ல ஜேர்மன் மட்டும் இல்லாட்டி பிரெஞ்சு மட்டும். ஸோ அப்படி தான் இவர்களோட வாழ்க்கை. ஸோ என்ன நாங்கள் இங்கே புலம்பெயர்ந்த தேசத்தில் வெள்ளைக்காரனோட சேர்ந்து வாழ்ந்தாலும், ஆனால் வெள்ளைக்காரன் எங்கள்கிட்ட பொண்ணு கேட்டு வரமாட்டான், நாங்களும் அவங்கள்ட்ட போய் பொண்ணு கேட்க போகிறதும் இல்லை. ஆனால் நாங்கள் கேட்க போகிறதோ இல்லை பார்க்க போகிறதோ எல்லாம் நம்மளோட சொந்த ஈழத்தில் மட்டும்தான். ஆனால் இங்கே வந்து பிரிவு எங்கே பார்த்தோம்னா மொழி மொழி வந்து பிரி பிரிவாக வந்து நிற்கிது. ஸோ இங்கே இருக்கிறவர்கள் இங்கே உள்ளவர்களை கட்டினா மட்டும்தான் அதாவது சான்ஸ் அதிகம் இவர்களுக்கு. உங்கள் இருந்து உங்கள் உங்கள் இருந்து எடுக்கிறதோ உங்கள் இருந்து கட்டுறதுக்கோ சான்ஸ் சரியான குறைவு. அதே மாதிரி உங்கள் உள்ளவர்களும் இங்கான் கட்டணும்னு நீங்கள் ஒற்றை காலில் நிற்கிறீங்க. எங்கே இலங்கையில் உள்ளவர்களும் நீங்கள் எப்படியாவது கனடாவோ ஜெர்மனோ பிரான்ஸோ எங்கேயோ ஒரு இடத்த போய் நான் கல்யாணம் கட்டி செட்டில் ஆகணும்னு நீங்கள் ஒற்றை காலில் நிற்கிறீங்க. உங்கள் உள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆனால் உங்களுக்கு இங்கே வந்து வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இங்கே உள்ள ஆண்கள் பெண்களை இவர்களுக்கு திருமணம் செய்யவே இவர்களின் ஜோடிக்கு இவர்களின் பொருத்தத்துக்கு இவர் முடியுது. ஏன்னா இவர்களுக்கு எல்லா பிரச்சனையும் இங்கே ஆங்கிலம் தெரியும், தெரிஞ்சவர் ஆங்கிலம் தெரிஞ்சவர் கல்யாணம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எங்கண்ட காலம் அப்படி இல்லை. எங்கண்ட காலத்தில் நாங்கள் அங்கிருந்து வந்த நாங்கள், ஆனால் அதனால் எங்களுக்கு இங்கே ஒரு அப்படி ஒரு பிரச்சனையும் நடக்கலை. இப்போ அந்த பிரச்சனை தலை விரிச்சாடுதுன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா வெளிநாட்டு மாப்ப வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் நீங்கள் இலங்கையில் பொண்ணு இலங்கையில் கல்யாணம் கட்டி வைக்கிறேன்னா பொண்ணு கொடுப்பீங்கன்னு நிற்கிறீங்க. ஆனால் வெளிநாட்டில் மாப்பிள்ளைகள் தட்டுப்பாடுன்றதும் உங்களுக்கு அது தெரியலை. மாப்பிள்ளைகள்னா பொம்பளைகளும் தட்டுப்பாடு அப்படியான நிலையெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதால் நீங்கள் பல விடயங்கள் வந்து நீங்கள் சுருக்கி சொல்ல போனால் வயது குறைவு வயது கூட அப்படி இப்படி எல்லாம் திருமணம் கட்டுறதுக்கும் காரணம் அதுதான். அப்படி பலர் இன்னும் திருமணம் என்ற வாடே இல்லாமல் காய்ந்து கொண்டிருக்கிற ஆட்களும் இங்கே இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பலர் அப்படி இருக்கிறார்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதாவது இலங்கையில் உள்ளவர்களுக்கு ஒரு சிறிய தகவல் எப்படி என்றால், நீங்கள் உங்கள் வந்து ஒரு தோட்டக்காரனோ இல்லாட்டி ஒரு ஒரு கமக்காரனுக்கோ நீங்கள் உங்களோட பெண்ணை கொடுக்க மாட்டீங்க. அந்த பெண்ணும் விரும்பாது. ஏனெண்டா ஆ இவர் தோட்டக்காரன், இவர் வந்து கமக்காரன், இல்லாட்டி இவர் டிரைவர், இல்லாட்டி இவர் கிளீனர், இல்லாட்டி இவர் கிளீனிங் வேலை செய்கிறவர், இல்லாட்டி இவர் மேசம் வேலை செய்கிறவர், ஏதோ ஒன்று. ஆனால் உங்களுக்கு தெரியுமோ தெரியாத தெரியல, உங்கள் இருக்கைக்குள்ள உங்களுக்கு அப்படித்தான் தோன்றும். இங்கே வந்தோடனே நான் சொன்ன தொழிலெல்லாம் அதுதான் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்கென்று புலம்பெயர்ந்த மக்கள். ஸோ அவர்களைத்தான் நீங்கள் இங்கிருந்து திருமணம் திருமணம் கட்டுறதுக்கு ஆசைப்படுறீங்க. மொத்தத்தில் நீங்கள் ஆசைப்படுறது என்னன்னு பார்த்தால் இவர்கள் செய்கிற தொழில் அல்ல, இந்த நாட்டையும் அந்த நாட்டு பணத்தையும் நீங்கள் ஆசைப்படுறதுன்றது தெளிவாக புரியுது. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் வாழ்க்கைன்றது பணத்தோடு மட்டும் சம்மந்தப்பட்டதல்ல. இரு மனமும் ஒன்று சேர்ந்தால்தான் திருமணம், அதுதான் இன்பமான வாழ்க்கை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே நாங்கள் எங்களோட வாழ்க்கையை அதாவது அன்பாயும் அமைதியாயும் அதாவது எங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது சிறந்த வழி என்றுதான் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து. இன்றைக்கு நான் இந்த லைவ் வீடியோவில் பார்த்து பலர் இந்த கருத்து சொன்ன அப்புறம் இந்த வீடியோ போடணும் என்று யோசிச்சேன். பேராசை பெருநாட்டம் மாதிரி நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்ட மாதிரி இருந்தால் கடைசியில் முத்தின மரவள்ளி கிழங்கு மாதிரி தான் வாழ்ந்துடுவோம். அதுக்கு பிறகு ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது. நன்றி, வணக்கம்.